ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கைக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகு எந்த ஜனாதிபதியாலும் தாரை வார்த்து கொடுக்காத இந்த ஒப்பந்தம், இந்த ஏழு ஒப்பந்தம், அனுர அரசு இந்த ஒப்பந்தத்தை கைச்சாத்து கைச்சாத்திட்டிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கொடுப்பதாக கூறினார் ஒழிய கொடுக்கவில்லை. தருவதாக கூறினார், ஆனால் அந்த நாட்டுக்கு கொடுக்கவில்லை. அதுக்கு முன்னுள்ள பிறகுள்ள ஜனாதிபதிகள், இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகு வந்த ஜனாதிபதிகள் யாருமே கொடுக்கவில்லை. ஆனால் அனுர அரசு தாரை வார்த்து கொடுத்து விட்டது. கடந்த காலங்களிலே அனுர அரசு இந்தியாவினுடன் ஏற்படுத்தி கொண்ட ஏழு உடன்படிக்கைகள், மோடியுடன் ஏற்படுத்தி கொண்ட ஏழு உடன் உடன்படிக்கைகளில் முக்கியமான ஒரு உடன்படிக்கை இருக்கின்றது, பாதுகாப்பு சம்பந்தமாக. உங்களுக்கு தெரியும், தற்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே முறுகல் நிலை ஏற்பட்டு இரண்டு நாடுகளுக்கும் இடையில் யுத்தம் நிலவக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. அவ்வாறு யுத்தம் நிலவப்பட்டால், யுத்தம் நடக்குமாயிருந்தால் எங்களுடைய நாட்டிலே திருகோணமலை மாவட்டத்திலே துறைமுகம் பாவிக்கப்படுமா இந்த உடன்படிக்கையின் படி பாதுகாப்பு உடன்படிக்கை என்று இருக்கின்றது. நான் இந்தியா இதனுடைய பிரச்சினை சிந்து நதி பிரச்சினை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஏற்படுத்தப்பட்ட இந்த சிந்து நதி ஒப்பந்தம் அப்போதுள்ள பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஜெனரல் அய்யூப் கானுக்கும் இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஜவஹர்லால் நேருக்கும் இடையில் ஏற்படுத்தப்பட்ட அறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட இந்த ஒப்பந்தம் சிந்து நதி ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை இந்தியா எவ்வாறு மீறியது அல்லது இந்தியா இந்த ஒப்பந்தத்தை மீறி நீரை வழங்காமல் செய்தது பாகிஸ்தானுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட இந்த ஒப்பந்தத்தை இந்தியாவால் மீற முடியும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கைக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகு எந்த ஜனாதிபதியாலும் தாரை வார்த்து கொடுக்காத இந்த ஒப்பந்தம், இந்த ஏழு ஒப்பந்தம், அனுர அரசு இந்த ஒப்பந்தத்தை கைச்சாத்து கைச்சாத்திட்டிருக்கின்றது. ஆகவே இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு சிந்து நதி ஒப்பந்தத்தை நீரை ஒரு நாட்டுக்கு வழங்க முடியாது என்று கூறி அதை தடை செய்கின்ற போது இலங்கையிலே ஏற்படுத்தப்பட்ட இந்த ஒப்பந்தத்தின் எவ்வாறு இந்த இலங்கை ஒரு யுத்தகலமாக பாவிக்க முடியாது என்றதை எவ்வாறு நாங்கள் நம்புவது? ஏனைய மக்களுக்கு பாதிப்புகள் வருகின்றதோ இல்லையோ அது தெரியவில்லை. ஆனால் கிழக்கு மாகாணம், முக்கியமாக திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தளவிலே இந்த மாவட்டத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு இது மிகவும் பாதிப்பாக அமையும். ஏனென்று சொன்னால் திருகோணமலை மாவட்டத்திலே தான் துறைமுகம் இருக்கின்றது. ஆகவே இந்த துறைமுகத்தை இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்தியா பாவிக்குமாக இருந்தால் இந்த துறைமுகத்தை அண்டிய பிரதேசங்கள், இந்த இந்த மாவட்டத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு, அண்டிய பிரதேச வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே நாங்கள் கேட்கின்றோம், இந்த ஒப்பந்தத்தை இந்த மக்களுக்காக இந்த அரசு வெளியிட வேண்டும். என்ன ஒப்பந்தம் செய்திருக்கின்றார்கள், என்ன ஒப்பந்தம் செய்திருக்கின்றீர்கள் என்று வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதோடு சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகு இன்று வரைக்கும் எந்த ஒரு ஜனாதிபதியும் செய்ய முடியாத ஒரு வேலையை அனுர ஜனாதிபதி அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அதுதான் இந்த ஒப்பந்தம். கடந்த ஆட்சியிலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கொடுப்பதாக கூறினார் ஒழிய கொடுக்கவில்லை, தருவதாக கூறினார், ஆனால் அந்த நாட்டுக்கு கொடுக்கவில்லை. அதுக்கு முன்னுள்ள பிறகுள்ள ஜனாதிபதிகள், இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகு வந்த ஜனாதிபதிகள் யாருமே கொடுக்கவில்லை. ஆனால் அனுர அரசு தாரை வார்த்து கொடுத்து விட்டது. எனவே எங்கள் மண் எங்கள் எங்களை விட்டு போய்விட்டது என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம். எனவே எதிர்காலத்தில் இந்த மண்ணை பாதுகாப்பதற்கு நாங்கள் கடந்த காலங்களில் போராடி இருக்கின்றோம், எதிர்காலத்தில் நாங்கள் போராடுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன்.